ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய ஹெல்த் டிப்ஸில் மாதுளம் பழத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதுளை பழமானது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன நன்மைகளை கொடுக்க போகுது, தினமும் மாதுளம் பழம் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இன்றைக்கி முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தினந்தோறும் கொடுக்கக்கூடிய ஹெல்த் டிப்ஸ் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறது தான் வழக்கம் இல்லைங்களா? ஹாஸ்பிட்டல் போகும்போது அப்போதைக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாத்திரை, மருந்து, மெடிசன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஊசி, இன்ஜெக்ஷன் எது எதுக்கு வந்து கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுப்பாங்க. கடைசியாக வந்து அந்த டேப்லெட்லாம் கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? எல்லா டாக்டர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிடுங்க, கீரை வகைகள் சாப்பிடுங்க, பழ வகைகள் சாப்பிடுங்க, இந்த மாதிரி காய்கறிகள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் குறிப்பிட்டு சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடலுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, சரியாயிடும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்களும் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேட்டிருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதுளம் பழத்தால் வந்து என்ன நன்மைகள் கிடைக்கிது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. மாதுளம் பழம் மட்டும் நமக்கு நன்மையை கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய அந்த விதைகள், தோல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மருத்துவ குணத்திற்கு பயன்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மாதுளம் விதைகள் நம்மளுடைய தோள்களில் ஏற்படக்கூடிய காயங்கள், தழும்புகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா சரி செய்யக்கூடிய தன்மை இந்த மாதுளம்பழ விதைகளுக்கானது உண்டு. அதனுடைய சக்திகள் இந்த மாதுளம்பழத்தில் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாதுளம்பழ சாறானது வந்து பார்த்திங்கன்னா தலைமுடியினுடைய வேர்களை வந்து பார்த்திங்கன்னா உறுதிப்படுத்தும், தலையில் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சீராக்கி முடி வளர்ச்சியை தூண்ட செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் மற்றும் தனிமங்கள் முடியை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பளபளப்பாக, அதாவது அழகாக அடர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றச் செய்யும். இப்போ தினமும் ஒரு மாதுளம்பழத்தை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா மூளையில் உள்ள நரம்பியல் கடத்திகள் அனைத்துமே இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா சக்திகளை அதிகரித்து மூளையை சுறுசுறுப்பாக்க செய்யும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஞாபக சக்தியும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க செய்யும் அப்படின்னே சொல்லலாங்க. அத்துடன் வந்து பார்த்திங்கன்னா அல்சைமர் மற்றும் மூளைக்கட்டிகள் வராமல் தடுக்க பாதுகாக்கும். ஹாஸ்பிட்டலில் கர்ப்பிணி பெண்களுக்கு என்ன பழத்தை அதிகமாக எடுத்துக்க சொல்லுவாங்க அப்படின்னா இந்த மாதுளம்பழத்தை வந்து சொல்லுவாங்க.
கர்ப்பிணி பெண்கள் தினமும் மாதுளம்பழச்சாறு குடித்து வர குழந்தையினுடைய மூளை வளர்ச்சி நன்றாக வளரச் செய்யுங்க. அதேபோல் ஹார்மோன் குறைபாடுகள் நீங்கி கர்ப்பப்பையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க உதவக்கூடிய பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதுளம் பழத்தை நம்ம சொல்லலாம். மாதுளை வயிற்றில் குவித்துள்ள தேவையற்ற கொழுப்புகளை நீக்கும் தன்மையுடையது. செரிமான பிரச்சனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா சீராக்க செய்யும். உடல் எடை குறைவதற்கும் டைப் இரண்டு என்ற வகையான சர்க்கரை நோயை குறைப்பதற்கும் இந்த ஒரு பழமானது உதவும். மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் ஆகுது அப்படிங்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் தினமுமே மாதுளம்பழ ஜூஸாக வந்து குடித்து வரும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடலில் நிறைய சக்தியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். அப்பொழுது எலும்புகளானது வலுப்பெறச் செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாதுளம் பழத்தை உண்பதனால ஈறுகள் மற்றும் பற்களில் மறைந்திருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத கிருமிகளானது அழிய செய்யுங்க. தினமுமே நூறு மில்லி மாதுளம்பழச்சாறை பருகி வந்தால் இரத்த நாளங்கள் தளர்வடைந்து அதிக அளவில் ஆக்சிஜனை கொண்ட இரத்த இயக்கத்துக்கு சென்று இதயங்கள் பலம் பெறும். தினமும் மாதுளையை சாப்பிட்டு வரும் பொழுது நம்மளுடைய உடல் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சருமமும் வந்து பார்த்திங்கன்னா பொலிவாகி இளமையாக காட்சியளிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. மாதுளம் பழத்தில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதனால இது வழக்கமான குடல் இயக்கத்தை ஊக்குவித்து மலச்சிக்கலை தடுக்க செய்யும். தினமும் ஒரு மாதுளை சாப்பிட்டு வருவதன் மூலமாக ஆரோக்கியமான செரிமானத்தை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்த செய்யும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.